உள்ளாட்சியில் நல்லாட்சி நடத்தி வரும் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் நற்பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்தும் வகையிலே திருச்சி மாவட்ட நிர்வாகம் செயல்படுகிறதா என்பது திருச்சி மாவட்ட சமூக ஆர்வலர்களின் கேள்விக்குறியாக உள்ளது. திருச்சி மாவட்டத்திலே தொடர்ந்து மாநகர பகுதிகளிலும் புறநகர் பகுதிகளிலும் அரசால் வழங்கப்படும் குடிநீரில் கழிவுநீர் கலப்பதும், அங்கு ஊராட்சி பகுதிகளில் உள்ள குடிநீர் தொட்டிகளை வருடக்கணக்கில் பராமரிப்பில்லாமல் கழுவாமல் இருந்து அவற்றின் மூலமே குடிநீரை சப்ளை செய்து வருவதும் மிகவும் வேதனைக்குரிய விஷயமாக உள்ளது. இந்த நிகழ்வு தொடர்ந்து வருகிறது. இதனால் பல உயிர் பலிகள் நடைபெற்று வருகிறது. தற்பொழுது பெட்டவாய்த்தலையில் உள்ள கிராமத்தில் இந்த குடிநீர் தொட்டி பல நாட்களாக சுத்தம் செய்யாமல் குடிநீர் மாசடைந்து விநியோகிக்கப்பட்டதால் அந்த பகுதியில் உள்ள நாற்பதுக்கும் மேற்பட்டோர் வாந்தி பேதி போன்ற நோய்களுக்கு உள்ளாகி அதில் இன்று ஒருவர் உயிரிழக்கும் நிலைமை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வுக்கு காரணமான திருச்சி மாவட்டத்தினுடைய நிர்வாகமும் அதிகாரிகளும் இதுவரை இது சம்பந்தமாக எந்த விதமான ஒரு தற்காப்பு முயற்சியையும் மக்களிடையே ஒரு விழிப்புணர்வும் ஏற்படுத்த இதுவரை முன்வரவில்லை. மேலும் இது போன்ற குடிநீரில் கழிவுநீர் கலப்பது, குடிநீர் தொட்டிகளை சுத்தமில்லாமல் இருப்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இது மாவட்டத்தினுடைய கதாநாயகனாகவும் தமிழகத்திலே ஆளுங்கட்சியினுடைய மிகப்பெரிய கரமாக முதல்வர் அவர்களுக்கு விளங்கக்கூடிய மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரு அவர்கள் தனது சொந்த மாவட்டத்தில் உள்ள இது போன்ற நகராட்சியில், ஊராட்சியில், பஞ்சாயத்தில் நடைபெறும் இந்த குடிநீர் அத்தியாவசிய தேவையான குடிநீர் பிரச்சனையில் தலையிட்டு அனைத்து இடங்களிலும் குடிநீர் தொட்டிகளையும் குடிநீர் செல்லும் குழாய்களையும் உடனடியாக சுத்தம் செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திருச்சி மாவட்ட சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு சார்பாக இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன்.